Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் பண்டைய சமூகத்தில் உள்ள ஆவி வழிபாடு குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஸ்பிரிட் ஆவி வழிபாடு எல்லாம் இன்றளவும் நம்பிக்கை இருக்குது. அது தமிழ் சமூகம் என்று இல்லை, மேற்கத்திய கலாச்சாரம் வரை இருக்குது. ஒரு வரலாற்று ஆசிரியராக இந்த ஆவி வழிபாடு குறித்த உங்கள் பார்வை.
ஆவி வழிபாடு. ஆவி வழிபாடு அப்படிங்கிறனாலே நமக்கு பொதுவாக ஞாபகம் வர்றது இந்த பேய், பிசாசு, இந்த மாதிரியான ஒரு நினைவுகள் தான் நமக்கு உடனே வரும். இப்போ ஆவி வழிபாடு அப்படிங்கிறது இந்த ரிலேட்டடான இல்லாமல் தொல் சமயம் அப்படிங்கிற பண்டைய காலத்தில் இருந்த சமயத்தில் அந்த ஆவி வழிபாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆவி வழிபாடு ஆங்கிலத்தில் அனிமிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அனிமிசம் அப்படிங்கிறது நம்ம தமிழகமோ இல்லை இந்தியாவோ இந்த பகுதியில் மட்டும் பின்பற்றப்பட்ட ஒரு தொல் சமயமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உலகம் எங்கிலும் இந்த தொல் சமயம் பரவலாக காணப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஐரோப்பா நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா பேகனிசம், விக்கனிசம் இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் அந்த ஆவி வழிபாடு இருக்குது. இதுவே நம்ம அந்த ஆப்பிரிக்க பழங்குடியினர் பார்த்தோம்னா அங்கே ஒரு தனி விதமான ஒரு ஆவி வழிபாடு இருக்குது. ஊடு அப்படிங்கிற ஒரு பேரில் அது அழைக்கப்படுது. இப்போ ஆவி வழிபாடு தமிழகத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு குறிப்பாக பார்க்க போனோம் அப்படின்னா, இப்போது தமிழகத்தில் மக்கள் வந்து இன்றளவும் மரத்தை வழிபடுறதோ இல்லை ஒரு பெரிய பாறையை வழிபடுறதோ இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்ம பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் பண்டைய காலத்தில் மனிதன் எதெல்லாம் பார்த்து வியந்தானோ, எதெல்லாம் பார்த்து பயந்தானோ அதையெல்லாம் அவன் கடவுளாக நினைத்து வழிபட ஆரம்பித்தார்கள். இதில் குறிப்பாக அவங்க ஆவி வழிபாடுக்கு உள்ளே வரதுக்கான காரணம் என்னன்னா கனவுகள். இப்போ கனவு அப்படிங்கிறப்போ நமக்கு அதில் எந்த விதமான ஒரு லாஜிக்கோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. கனவுல இப்போ ஒரு குச்சி எந்திரிச்சு ஆடணும் அப்படிங்கிறதுனா கூட அது ஆடும், அது வந்து ஒரு கனவு. இதே மாதிரி அந்த கனவுல அவங்க பார்க்குறப்போ ஒரு மிருகம் வந்து அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கட்டும், ஒரு பாறை அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கட்டும், இல்லை ஒரு இயற்கை சூழல் வித்தியாசமாக அவங்களுக்கு வர மாதிரி இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்த மனிதன் இது கனவு அப்படிங்கிறத பகுத்து ஆராய தெரியாம இதை கடவுள் அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் பார்க்க ஆரம்பித்தாங்க. இதில் வந்தது தான் நமக்கு ஆவி வழிபாடு அப்படிங்கிறது மெயினாக. இதில் நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு மரங்களை நம்ம நிறைய மரங்களை வந்து வழிபாட்டில் வைத்திருந்தோம். இன்றளவும் நம்ம பார்க்க முடிகிறது அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், இந்த மரங்கள்லாம் இன்றளவுக்கும் வழிபடுறாங்க.
இது மட்டும் இல்லாமல் நமக்கு கடம்ப மரம் அப்படிங்கிற ஒரு மரத்தை வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வாழை மரத்தை வழிபட்டிருக்காங்க. இந்த மாதிரியான பல மரங்களை நம்ம வழிபட்டிருக்கோம். இப்போ மரங்கள் மட்டும் தான் அந்த ஆவி வழிபாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மிருகங்களும் இந்த ஆவி வழிபாட்டில் இருக்கு. ஆவி வழிபாடு அப்படிங்கிறது அது வந்து உயிர் உள்ள பொருட்கள், உயிர் அற்ற பொருட்கள், இது ரெண்டுத்துலேயும் ஆவி வந்து உறையும். அதில் அந்த ஆவி நமக்கு தேவையான தீர்ப்பை தரும் அப்படிங்கிறது அந்த ஆவி வழிபாட்டோட ஒரு மூலக்கரு. இந்த வழிபாடு தமிழகம் எங்கும் காணப்படுது. இன்றளவும் பழங்குடியின மக்கள்கிட்ட இந்த ஆவி வழிபாடு அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. இதுல பிற்காலத்துல வந்தது தான் நமக்கு குத்துக்கல் வழிபாடு. இந்த குத்துக்கல் வழிபாட்டுல இறந்த ஒரு மனிதனோட ஆவி அந்த குத்துக்கல்ல இறங்கி அது வருங்கால சந்ததியினருக்கு அது அருள் புரியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் அந்த குத்துக்கல் வழிபாடும் வந்துச்சு. இதுதான் காலப்போக்கில் நடுக்கல் வழிபாடா மாறியுள்ளது. இதுதான் தமிழகத்தில் மற்றும் உலகமெங்கும் இருக்க ஆவி வழிபாட்டோட ஒரு வரலாறு.
பண்டைய சமூகத்தில் இறந்தோரை வழிபடுறதுக்கு அந்த இடத்துல குறியீடாக கற்களை வைப்பது, அந்த கற்களில் இறந்தோரோட ஆத்மா, அதாவது ஆவி இருப்பதாக நம்பக்கூடியது. அந்த முன்னோர்கள் தன் சந்ததியினருக்கு நல்ல விஷயங்களை அவங்க பிளஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருப்பதை நம்ம அறிந்து கொள்ள முடிந்தது, தெரிந்து கொள்ள முடிந்தது. இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆவி வழிபாடு குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.